Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, rcb அணி ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோப்பை வெல்வார்களா, எந்த அளவுக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் எந்த பிளான்ஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா குவாலிஃபயர் ஒன்றுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க, அது ஒரு மிகப்பெரிய லெவலில் இருக்குது. என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணாங்க, டிகே பிளான்ஸ் என்ன மாதிரிலாம் கொடுத்தாரு, அதெல்லாம் பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கனே ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லீக் மேட்சஸ் அனைத்துமே முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் ஒன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் குவாலிஃபயர் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வெர்சஸ் rcb மோத போகிறாங்க. rcb வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் ஒன்னுக்கு தகுதியாக இருக்காங்க. ஒரு நைன் இயர்ஸ் ஆஃப்டர் குவாலிஃபயர் ஒன்னுக்கு தகுதியாக இருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கப்படிக்க நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். ஏன்னா உறுதியாக குவாலிஃபயர் ஒன்ல செலக்ட் ஆனாலே இரண்டு வாய்ப்புகள் கிடைக்கும். இவங்க இருக்க ஸ்குவாடை வச்சு இரண்டு மேட்ச்ல ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்கனாலே கண்டிப்பாக ஃபைனலுக்கு போகிறக்கான சான்சஸ் நூறு சதவீதம் இருக்கு. லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாவுமே rcb பிளே ஆஃப் வந்து வெளியேறி இருக்காங்க. ஏன்னா அது எல்லாமே தேர்ட் ஃபோர்த் பிளேஸ்ல முடிச்சதுனால மட்டும்தான் எலிமினேட்டர் மேட்ச்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டாங்க. ஒரே வாய்ப்பு தான் கிடைச்சது. பட் இது அப்படி கிடையாது, இரண்டு வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பஞ்சாப் கூட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மும்பை வெர்சஸ் ஜிடியில் யார் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா rcb யோட முதல் மாதிரி அந்த மாதிரி ஒரு இரண்டு வாய்ப்புகள் கிடைக்கும் கண்டிப்பாக. அதில் ஏதோ ஒரு டீம்னால கண்டிப்பாக வின் பண்ண முடியாது rcb யை. கண்டிப்பாக rcb வின் பண்ணிடுவாங்க. ஃபைனலுக்கும் போகிறக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதனால rcb பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த இயர் ஃபைனல் போயிடுவாங்கன்னே சொல்லலாம். ஒரு வின்னர் அப் ரன்னர் அப் எது வேணாலும் ஆகலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா கப்படிக்கிறதுக்கு தான் அதிகமான சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக rcb அணியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் எஃபர்ட் கோச்சஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பேட்டிங் கோச் ஆகட்டும், டிகே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்காருங்க. அவர் வந்து நீ rcb மேனேஜ்மெண்ட் விடவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியாஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு புது புது ஐடியாஸாக கொடுக்குறாரு. ஒவ்வொரு போட்டிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது புது ஐடியாஸை கொடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதனால தான் எது எதிரணிகளால் கணிக்கவே முடியல அந்த மாதிரி என்ன பண்ண போறாருன்னு. ஒரு புதுசாக ஜிதேஷ் சர்மாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சிருக்காரு. டிகேவை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்சையும் வின் பண்ண வச்சார் jiteshsharma. அவர்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா rcb குவாலிஃபயர் ஒன்றுக்கே போயிருக்காங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த எஃபர்ட்ஸை விட அதிகமாக போட்டால் தான் கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸில் வின் பண்ண முடியும். ஏன்னா இந்த லீக் ஸ்டேஜஸை பொறுத்த வரைக்கும் எல்லா டீம்ஸுமே இருக்காங்க, பட் எலிமினேட் ஆயிருக்காங்க. ஒரு சிக்ஸ் டீம்ஸ் பக்கம் ஒரு ஃபோர் டீம்ஸ் தான் குவாலிஃபை ஆயிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். பட் அந்த ஃபோர் டீமுமே நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதனால தான் பிளே ஆஃப்ஸ்க்கும் குவாலிஃபை ஆயிருக்காங்க. இந்த நாலு டீம்ஸை வின் பண்ணுறது டஃப். ஏன்னா பிளே ஆஃப்ஸை பொறுத்த வரைக்கும் சாதாரணம் கிடையாது. ஒரு வேற மாதிரி ஆடுவாங்க. பவர் பிளேலேயே ஒரு ஏகப்பட்ட ரன் கொண்டு போக ட்ரை பண்ணுவாங்க. அதே போல தான் விக்கெட்ஸும் நேர்லேயே எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளே ஆஃப்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப் வின் பண்ணுற கூடியது. அதனால் rcb பொறுத்த வரைக்கும் இந்த எஃபர்ட் பத்தாது, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் தான் பிளே ஆஃப்ஸை பொறுத்த வரைக்கும் வின் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக rcb பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஸ்குவாடாக இருக்குது இந்த இயரை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் புதுசு புதுசாக இறக்கி விடுறாங்க பிளேயர்ஸை. கரெக்டாக டிகே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டு இருக்காரு பேட்டிங் லைன் அப்போ பொறுத்த வரைக்கும். அதனால தான் கொஞ்சம் சொதப்பாமல் ஆடிட்டு இருக்காங்க. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே ஒரு வேற லெவலாக இருக்குது, viratkholi, பில் சால்ட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா rcb பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த இயர் ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோப்பை வெல்வதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கிறதா நம்ம சேனலை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம்.
முக்கியமாக மும்பை இருக்காங்க, பஞ்சாப் இருக்காங்க, ஜிடி இருக்காங்க. ஒரு வேறு லெவலான போட்டியாக தான் இருக்க போகுது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிளே ஆஃப்ஸை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் rcb பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைனலுக்குள்ள கால் எடுத்து வச்சு வைக்க போகிறாங்கன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போவே தெரிஞ்சிருச்சு, குவாலிஃபயர் ஒன்றுக்கு செலக்ட் ஆனாலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வாய்ப்புகள் கிடைக்கும், கண்டிப்பாக வரக்கான சான்சஸ் இருக்குது. rcb பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண போகிறாங்க, குவாலிஃபயர் ஒன் மேட்ச் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸ்ட்ரெயிட் ஃபைனலில் போய் உட்கார போகிறாங்களா இல்லை எலிமினேட்டர் மேட்ச்சுக்கு போக போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு கைஸ்.